வணக்கங்க. எங்கள் வீட்டில் வாழைப்பூ பிரியாணி செய்கிறேங்க. பாரு, எண்ணெய் ஊற்றிட்டுங்க. இப்போ நெய் 2 ஸ்பூன் ஊற்றுறேங்க. அப்புறம் பிரியாணி இலை போடுறேங்க. பார்த்துக்குங்க. வேறு வெங்காயம் மிளகா கட் பண்ணி தான் போடுறேங்க. பார்த்துக்குங்க, பாருங்கள். வெங்காயம் வணங்குறதுக்குங்க உப்பு நாள் போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வணங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட். வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. வேறு தக்காளி போட்டுருங்க. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. அப்புறம் தாங்க வாழைப்பூ போடணும்.
என்ன சமையல்?
சமையலுங்களா? வாழைப்பூ பிரியாணிங்க.
பாட்டி வாசம் மணக்குது. பாட்டி சமையல் சூப்பர், வாசம் பிரமாதமா இருக்குது.
இதெல்லாம் சே செக்கா செக்கா எண்ணெயும் ஜட்டி செலவும் போட்டால் வாசம் பிரியாணி நல்லா மணக்குங்க, தெரியுமா?
பாட்டி எங்களுக்கு ஒரு நாளைக்கு அதிரசம் செஞ்சு கொடுங்க பாட்டி.
செஞ்சு கொடுத்துட்றேன் பாருங்க.
அதிரசம் மேலதான் ஆசையா இருக்கு பாட்டி, செஞ்சு கொடுங்க பாட்டி. எங்க பேரெல்லாம் அதிரசம்னா நாக்கா சொடக்கா போட்டுட்டு சாப்பிடுவாங்க பாட்டி.
செஞ்சிடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க.
பாட்டி வேகமா பேசுங்க.
வேறு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கறி கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டேங்க. வீட்டில் மிளகா குழம்பு மிளகா பொடி அதான் 2 ஸ்பூன் போட்டேன். அதெல்லாம் போட்டு நல்லா வணங்கின பிற்பாடு நல்லா நல்லா வாசனை வரட்டும்னு அப்புறமேல தான் இது வாழைப்பூ போடுவோங்க.
வாழைப்பூ
வாழைப்பூ பிரியாணி, வாழைப்பூ பிரியாணி இப்போ பூ போடுறோங்க. வாழைப்பூ இது நல்லா வணங்கின பிற்பாடு தான் தண்ணி ஊற்றணுமா? தண்ணி ஊற்றி அப்புறம் அரிசி போடுறோங்க. போட்டு வேறு மசாலா வணங்கிடுச்சுங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. அரிசி ஒரு டம்ளர் போட்டேங்க, தண்ணி 2 டம்ளர் ஊற்றுறேன். வாழைப்பூ பிரியாணி ரெடி. தட்டு கொண்டாங்க, தட்டை போட்டு சாப்பிடலாம். எல்லாருமே நீங்களும் வரீங்களா சாப்பிட்றதுக்கு? எல்லோரும் வாங்க, டேஸ்ட் சேனல் பாருங்கள். வாழைப்பூ பிரியாணி ரெடி, சாப்பிட்லாம்.
பாட்டி ரெடியா?
பாட்டி ரெடி தான். பாட்டி
சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாம்,
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு
பார்க்கலாம். நான் வச்சா கூட நல்லாமல் இருக்குமா? நான் வச்சது அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க.
ஆஹா, செம்மையா இருக்கு, சூப்பர்.
ஆ
பாட்டி சமையல் சூப்பர்.
சவுண்டு விடணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சேனல் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.